இடம் வந்து kodaikanal மலையில் உள்ளது. இது வந்து ஆதிவாசிகள் இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த அவங்களோட இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வியூ இது பார்த்தா இது வந்து தங்குறாங்க அவங்க. இங்கேருந்து எதை நோக்கி அவங்க பார்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வியூ பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்கிறது, நம்மளாம் என்ன வாழ்கிறோம்னு எனக்கு நம்மளுக்கு தெரியுது. அந்த வியூ பாருங்கள், அவங்க தங்கியிருக்க அவங்க அமைச்சு கொடுத்துருக்க ஒரு இதை பாருங்கள். ஃபுல் நேச்சுரல் வியூ தான். அந்த வியூவோட இன்னும் அவங்கள வந்து அந்த இயற்கையோட இயற்கையாக வந்து ஒன்று இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் ஒன்றும் தெரியாமல் அப்படி உட்காந்து இருக்கோம். நம்ம இதெல்லாம் அவங்க தங்கக்கூடிய இடங்கள் தான். அப்படியே உங்களுக்கு கொண்டு வர பாருங்க. மட் ஹவுஸ் கட்டி உள்ளுக்குள்ளே இருக்காங்க. வாங்க, ஃபுல்லாக மண்ணானது. அப்படி பாருங்கள், அவங்க எவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இயற்கையோட ஒன்றி வாழ்ந்து இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இயற்கையோடு ஒன்றி வாழ்கிறது அதுதான். அப்படி எல்லாம் இங்கேருந்து லெவல் வரைக்கும் எல்லாம் அப்படியே தெரியும் உங்களுக்கு. தெரிகிற வரைக்கும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் நம்மளாம் இயற்கையை தொலைச்சி போட்டு வாழ்கிறோம். ஆனால் இவங்கெல்லாம் வந்து இயற்கையோட இயற்கையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படியே.
நாகரிகம் என்ற போர்வைக்குள் இக்காலகட்டத்தில் அடைந்திருக்கும் நம்மளை எப்படியும் வாழ்ந்து காட்டலாம் என்று இங்குள்ள மனிதர்கள் நமக்கு வாழ்க்கையை காட்டிக் கொண்டுள்ளனர். இயற்கையின் சொர்க்கவாசலாக அமைந்திருக்கும் இந்த இடத்தையும் இங்கு வாழும் மனிதர்களையும் இருகரம் கூப்பி நாங்கள் வணங்குகிறோம். இயற்கையின் தத்துவ நியதியையும் இவர்கள் நம் கண் முன்னே காட்டிவிட்டனர். இந்த மாதிரியான இயற்கை சூழல் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்துல, அதுவும் இப்போ இருக்கிற வெதர் கண்டிஷனுக்கு இந்த மாதிரியான இடத்துல இருக்கிறது அவ்வளோ சுகமாக இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி நமக்கு வந்திருக்குங்க. அந்த ப்ராப்பர்ட்டிக்கான வீடியோ கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் வந்துடுங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோ பாருங்கள். kodaikanal இல் அதுவும் இப்போ இருக்க சம்மருக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக வாங்கி ஆகணும்னு நிறைய பேர் இப்போ நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரி சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ் பிளேஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நம்மளை ஃபேஸ்புக், Instagramலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.